எலக்டோரல் வயலன்ஸ் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் அதுபோல் அதற்கு முன்னும் நடந்ததில்லை, பின்னும் நடந்ததில்லை. ஏன்னா நமக்கு அப்படி ஒரு எழுச்சி, இந்த எழுச்சியை பார்த்து பொறுக்க முடியாத நிலையிலே அன்றைக்கு பாமக மிகப்பெரிய வன்முறையை செய்தது, வரலாறு காணாத வன்முறையை செய்தது. அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தினார்கள். ஏராளமான தோழர்கள் இன்றைக்கு நீங்க சிதம்பரம் பகுதிக்கு போய் பார்த்தா காயம்பட்ட வடுக்களோடு தோழர்கள் பலரை பார்க்க முடியும். அந்த தோழர்களுக்கு இந்த அங்கீகாரத்தை நான் காணிக்கையாக்குகிறேன். சிதம்பரம் தொகுதியிலே ரத்தம் சிந்திய என் தம்பிகளின் காலடிகளில், காயம்பட்ட என் தம்பிகளின் காலடியில், ஆறாத வடுக்களோடு இன்றும் அந்த மண்ணில் உலவிக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் காலடியில் இந்த மகத்தான அங்கீகாரத்தை நான் காணிக்கையாக்குகிறேன்.